யோசபாத் கேட்கிறாரு, இவர்களை தவிர வேற கர்த்தருடைய தீர்க்கதரிசி யாரும் இல்லையா? நல்லா கேளுங்க. நானூறு தீர்க்கதரிசிகள் வந்து பேசுறாங்க, நானூறு தீர்க்கதரிசிகள் வந்து பேசுறாங்க, நீங்க போங்க இந்த யுத்தத்துல ஜெயம் எடுப்பீங்கன்னு. ஆனா யோசபாத் விவேகம் உள்ளவர், யோசபாத் கர்த்தருடைய வெளிச்சத்தை பெற்றவர். யோசபாத்துக்குள்ள ஒரு ஆவி இருக்கிறதுனால ஆகாப் மன்னன்ட்ட கேக்குறாரு, இந்த நானூறு பேரை தவிர வேற ஒருத்தர் இல்லையா? நானூறு பேர் கர்த்தருடைய தீர்க்கதரிசி இல்லையா? கவனிச்சீங்களா? அப்ப வேற கர்த்தருடைய தீர்க்கதரிசி இல்லையான்னு போது ஆகாப் சொல்றார். எந்த ஆகாப் கூப்பிட்டாரோ அவரு சொல்றாரு, இங்க ஒருத்தன் இருக்கிறான், அவன் இம்லாவின் குமாரனாகிய மிகாயா, ஆனால் நான் அவனை வெறுக்கிறேன். நானூறு தீர்க்கதரிசி சொன்னது அல்லமா, ஒருத்தன் இன்னும் இருக்கிறான், அவன் தான் விசுவாசத்துல கிரியை செய்கிறவன். அவன் சொல்றான், ஆனாலும் அவனை நான் பகைக்கிறேன். ஆமா, பகைக்கதான் செய்வாங்க. ஏன்னா அவன் பொய்யா தீர்க்க தரிசனம் உரைக்கிறது இல்ல, உண்மை தீர்க்கதரிசி. கர்த்தருடைய தீர்க்கதரிசி தீமையா பேச மாட்டான், உண்மையை பேசுவான். ஆனாலும் அவனை நான் பகைக்கிறேன் என்று சொன்னாங்க. உங்களை உலகம் பகைக்கும். ஏன் தெரியுமா? ஆண்டவர் சொன்னார், இயேசு சொன்னார், நான் உலகத்தார் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்ல. உலகம் என்னை ஏற்றுக்கொள்ளல, அதனால உங்களையும் ஏற்றுக்கொள்ளாது. உலகம் என்னை பகைத்தால் அது உங்களையும் பகைக்கும். ஆமென். உண்மையா இருந்தா பகைப்பாங்க. அதுக்காக அவங்க தீமை இல்ல, அவங்க பொய் இல்ல, அவங்க உண்மை தீர்க்கதரிசி. உண்மை தீர்க்கதரிசி விசுவாசத்தோடு கிரியை செய்வான். என்ன கிரியை? கர்த்தர் என்னை காப்பாற்றி. அழிந்து போகிற போஜனத்துக்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கும் போஜனத்துக்காக கிரியை செய்கிறவன் தான் உண்மை தீர்க்கதரிசி.